आई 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 आ

ह

பென்னவளே வெんで பொன் பொட்டிக்கே கேளவோ நெட்டிக்கே கால் பசுவை தாருமப்பா வண்ண மைந்தன் தீ குர உறம்பை தந்து எக்கன் எந்தன் பக்கத்தில் நின்றோமா பக்கத்தில் நின்றோமா கேவி சோர்ந்து நினைத்தே விரோங்கே அங்கே திரிவிரக்கே பைந்தே திரிவிரக்கே மாங்களே தாடுங்க மாங்களே தாடுங்க விரங்க மாங்களே ஜோதியுங்க மாங்களே ஜோதியுங்க பாத

तो क्यों तो भूल गयों तो उनको पांच बसों तो उनको पांच बसों करारा उड़े होती दर्द सारा कोटी बुरी मिला हट के उड़ गया कोटी बुरी मिला आप उड़ गए कोटी वो उड़ान बड़े मुंडोई कोटी वो रूम रूम उतारे कोटी आई मिला जल्दबाज कोटी आई कोटी बुरे रूम चिरूम बुरबाज कोटी யங்கின்தாய் போற்றி ஊலகம் நிறைந்தாய் போற்றி ஆல் பூரணம் கை அந்த எமச்ச வளமும் ஊரே மேலறன انا ஆரிய மண்டலகுடி செய்கின்ற வேள்வி ஒருவரா செய்கின்ற விடுகளுகு தென்றல பூமி இந்த சமயிலே அந்தர முகத்திற்கு குட நிரம்பும் வழி <laughs> கொண்டுகட்டு <laughs> உறவை தந்து எங்கள் எங்கள் பக்கத்தில் எழுதும் பக்கத்தில்